வணக்கம். அடுத்த 10 ஆண்டுகளுக்கு ஈரானில் உள்ள சபகர் துறைமுகத்தின் செயல்பாட்டு, பராமரிப்பு, மேம்பாட்டு பணிகளை எல்லாம் இந்தியாவிடம் ஒப்படைக்கும் ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஈரானும் கையெழுத்திட்டுள்ள செய்தியை கவனித்திருப்பீர்கள். இந்த செய்தியின் பாகமாக அல்லது ஒப்பந்தத்தின் பாகமாக அந்த துறைமுகத்தை நிர்வகிக்கும் உரிமை இந்தியாவிற்கு கிடைப்பதால் இந்தியாவிற்கு பல நன்மைகள் உள்ளன என்று செய்திகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் அதே சமயம் ஈரானுடன் இதுபோன்ற ஒப்பந்தம் கையெழுத்தானதை தொடர்ந்து இந்தியா மீது அமெரிக்காவின் பல பொருளாதார தடைகள் வரக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதே செய்திகள் குறிப்பிடுகின்றன. இவற்றுக்கெல்லாம் மேலாக சபஹர் துறைமுகத்தின் கட்டுப்பாடு இந்தியாவிற்கு கிடைப்பதால் அது சீனாவிற்கு எதிரான பெரிய ஆயுதமாக பார்க்கப்படுகிறது. அந்த செய்திகளின் உண்மை நிலை என்ன? அதை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க உள்ளோம். சபஹர் துறைமுகம் தொடர்பான விஷயங்களை பேசும்போது நாம் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சபஹர் துறைமுகம் என்று ஒரு செய்தி நீண்ட காலமாகவே ஊடகங்களில் இடம் பிடித்து வருகிறது. 2012 இந்த துறைமுகம் தொடர்பாக இந்தியா, ஈரான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளின் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தது. காரணம், இந்த மூன்று நாடுகளும் அதன் மூலம் பயனடைய முடியும் என்பதுதான். அடுத்த சில ஆண்டுகளில் முதலில் 100 மில்லியன் டாலர்கள், பின்னர் 500 மில்லியன் டாலர்கள் இந்த துறைமுகத்தை உருவாக்குவது தொடர்பாக இந்தியாவின் தரப்பில் முதலீடு செய்யப்பட்டது. அவ்வாறு துறைமுகம் மேம்படுத்தப்பட்ட நிலையில் இந்தியாவும் ஈரானும் துறைமுகத்தை இயக்குவது தொடர்பான பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருந்தாலும் அதை சிறப்பாக செயல்படுத்தவோ நடைமுறைப்படுத்தவோ முடிந்திருக்கவில்லை. அதற்கான மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், 2016 அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தபோது அல்லது அதன் பிறகு அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமடைந்தது. அதன் ஒரு பாகமாக அமெரிக்காவின் தரப்பில் இருந்து பல்வேறு தடைகள் ஈரான் மீது விதிக்கப்பட்டன. அப்போது ஈரானுடன் ஏதேனும் வியாபாரம் அல்லது மற்ற விஷயங்கள் நடத்தினால் அவர்களுக்கும் எதிராக பொருளாதார தடைகள் வரும் என்ற ஒரு சிக்கல் இருந்தது. எனவே இந்தியாவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான அல்லது இந்த துறைமுகம் தொடர்பான விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை. ஆனால் அந்த துறைமுகத்தின் மூலம் ஆப்கானிஸ்தானுக்கு ஏராளமான உதவிகள் கிடைக்கின்றன என்று புரிந்து கொண்டதன் மூலம் தடைகளில் இருந்து சபஹர் துறைமுகத்தை விடுவித்தது அமெரிக்கா. அதன் பாகமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கத்தக்க விதத்திலான ஒப்பந்தங்களை இந்தியாவும் ஈரானும் செய்து கொண்டன. அதன் தொடர்ச்சியாக இப்போது அந்த துறைமுகத்தை 10 ஆண்டுகளுக்கு நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஈரானும் கையெழுத்திட்டுள்ளன. இந்த நேரத்தில் சபஹர் துறைமுகத்தின் மொத்த கட்டுப்பாட்டை இந்தியாவிற்கு வழங்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஷாஹித் கலந்தாரி, ஷாஹித் பெஹேஸ்டி என்ற இரண்டு முனையங்கள் உள்ளன அந்த துறைமுகத்தில். அதில் 254 ஹெக்டேர் பரப்பளவுள்ள ஷாஹித் பெஹேஸ்டி டெர்மினலின் கட்டுப்பாட்டைத்தான் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பெற்றுள்ளது இந்தியா. இந்தியாவின் போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் நிறுவனமும் ஈரானின் போர்ட்ஸ் அண்ட் மேரிடைம் ஆர்கனைசேஷனும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்தியா போர்ட்ஸ் குளோப் லிமிடெட் என்ற நிறுவனம் இந்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஒரு நிறுவனமாகும். எனவே இந்த நிறுவனத்தின் மூலமாக அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இந்திய அரசுதான் அந்த துறைமுகத்தை இயக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான உடனேயே அந்த துறைமுக திட்டத்தின் பாகமாக 120 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டை செய்ய முடிவு செய்துள்ளது பாரதம். இந்தியா ஈரான் இடையேயான இந்த ஒப்பந்தம் குறித்த தகவல்கள் வெளியாகும் போதே வேறு சில தகவல்களும் வெளியாகி கொண்டுள்ளன.
அவற்றுள் முக்கியமானது அமெரிக்காவின் தடைகள் குறித்ததாகும். இந்தியா ஈரான் இடையேயான இந்த ஒப்பந்தம் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறையிடம் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்ட போது, இந்த ஒப்பந்தம் குறித்து அமெரிக்காவிற்கு தெரியும் என்றும், ஈரானுடன் ஏதேனும் நாடு உறவு வைத்துக் கொண்டால் அல்லது ஏதேனும் ஒப்பந்தங்களை செய்து கொண்டால் ஈரான் மீதான தடைகள் அந்த நாடுகளுக்கும் பரவ வாய்ப்புள்ளது என்ற ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது அமெரிக்கா. அமெரிக்க அதிபருக்கான தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்கவும் வாய்ப்புள்ளது. அவ்வாறு ட்ரம்ப் அதிபரானால் ஈரான் மீதான தடைகள் மேலும் கடுமையாக்கப்படும். அத்தகைய சூழலில் இந்தியா ஈரான் இடையேயான இந்த துறைமுக ஒப்பந்தம் காரணமாக சில தடைகள் இந்தியாவிற்கும் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதுபோல தடைகள் ஏற்படக்கூடிய ஆபத்துள்ள ஒரு ஒப்பந்தத்தை இதனால் ஈரான் போன்ற ஒரு நாட்டின் துறைமுகத்திற்காக செய்து கொள்கிறது இந்தியா என்ற சந்தேகம் பலருக்கும் எழ வாய்ப்புள்ளது. எனவே அந்த துறைமுகத்தின் கட்டுப்பாட்டை இந்தியா பெறுவதன் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை முதலில் புரிந்து கொள்வோம். இதில் முதன்மையான ஒரு நன்மை அந்த துறைமுகம் அமைந்துள்ள இடம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சபகர் துறைமுகம் ஈரான் நாட்டின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஈரானின் சிஸ்தான் பலூச்சிஸ்தான் என்ற மாகாணத்தின் மக்ரான் கடற்கரையில் இந்த துறைமுகம் அமைந்துள்ளது. ஈரானில் வேறு துறைமுகங்களும் உள்ளன என்றாலும் இந்திய பெருங்கடலை நேரடியாக அணுக முடிந்த ஒரு ஆழ்கடல் துறைமுகமாக உள்ளது சபகர் துறைமுகம். இந்த சபகர் துறைமுகம் அமைந்துள்ள இடத்திற்கு எதனால் இவ்வளவு முக்கியத்துவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அதன் அருகாமையில் உள்ள பகுதிகளை பற்றியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சபகர் துறைமுகம் கல்ஃப் ஆஃப் ஒமானில் அமைந்துள்ளது தெரிந்த விஷயம்தான். ஒமான் வளைகுடாவிற்கு அருகாமையில் ஹோர்முஸ் ஜலசந்தி அமைந்துள்ளது. இந்திய பெருங்கடலையும் பாரசீக வளைகுடாவையும் இணைக்கும் ஒரு நீரிணையாகும் இந்த ஹோர்முஸ் ஸ்ட்ரைட். அவ்வாறு உலகிலேயே மிக முக்கியமான வர்த்தக வழித்தடங்களில் ஒன்றில் இந்த சபகர் துறைமுகம் அமைந்துள்ளதை புரிந்து கொள்வோம். பெருமளவிலான சரக்கு போக்குவரத்து நடக்கும் ஒரு இடத்தில் ஒரு ஆழ்கடல் துறைமுகம் அமைந்துள்ளது. அந்த துறைமுகத்தின் கட்டுப்பாடு இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. அதனால் இந்தியா பெருமளவில் பொருளாதாரம் ஈட்ட முடியும் என்று அந்த திட்டத்தின் முக்கியத்துவத்தை குறிப்பிடுகிறார்கள் வல்லுநர்கள். இரண்டாவதாக, இந்தியாவிற்கும் மத்திய ஆசிய நாடுகளுக்கும் இடையேயான நுழைவு வாயிலாக இந்த துறைமுகத்தை பயன்படுத்த முடியும் என்பது இரண்டாவது நன்மையாகும். Kazakhstan, Uzbekistan, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan ஆகியவை எல்லாம் மத்திய ஆசிய நாடுகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. ஆசியாவின் இதய பகுதியில் அமைந்துள்ள இந்த நாடுகள் ஆசியாவின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளை இணைக்கும் பகுதியாகவும் உள்ளன. அது மட்டுமல்ல, ஆசியாவையும் ஐரோப்பாவையும் தரை வழியாக இணைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகளுமாகும் இந்த மத்திய ஆசிய நாடுகள். எந்த ஒரு நாட்டிற்கும் உலகின் அனைத்து நாடுகளுடனும் சிறந்த இணைப்பு இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே வர்த்தகம் உட்பட உள்ள எந்த துறையைச் சேர்ந்த தொடர்பும் சிறந்த முறையில் இயங்க முடியும். உலகின் பல பகுதிகளிலும் சிறந்த நட்பு நாடுகளை உருவாக்க முடியும். அதனால் மத்திய ஆசிய நாடுகளுடனான ஒரு இணைப்பை உருவாக்க வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இந்தியாவிற்கும் உள்ளது. ஆனால் மத்திய ஆசிய நாடுகள் அனைத்தும் லேண்ட்லாக்ட் நாடுகளாக, அதாவது நிலத்தால் சூழப்பட்ட நாடுகளாக உள்ளன. அந்த நாடுகள் கடல் எல்லைகளை கொண்டிருக்கவில்லை என்பதால் அந்த நாடுகளுடனான இணைப்பு என்பது தரை வழியாக மட்டுமே சாத்தியமாகும்.
அப்படி இருப்பதால் மத்திய ஆசிய நாடுகள் மற்றும் ஆப்கானிஸ்தானுடன் எல்லாம் இந்தியா தரை வழியாக தொடர்பு கொள்ள வேண்டுமானால் அது பாகிஸ்தான் வழியாக மட்டுமே சாத்தியமாகும். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் உறவு காலாகாலமாக மோசமடைந்து வரும் நிலையில் பாகிஸ்தானூடாக மத்திய ஆசிய நாடுகளுடன் இணைப்பை வழியாக ஏற்படுத்துவது சிக்கலான விஷயமாகும். அப்படி இருக்க கடல் மார்க்கமாக ஐரோப்பாவை அடைந்து அங்கிருந்து தரை வழியாக மத்திய ஆசிய நாடுகளை அடைவது ஒரு மாற்று வழியாகும். ஆனால் அது செலவு மிகுந்த ஒரு வழியும் ஆகும். இந்நிலையில் ஒரு மிகச்சிறந்த மாற்று வழியாக சபஹர் துறைமுகம் உள்ளது. குஜராத் மாநிலத்தின் கண்ட்லா துறைமுகத்தில் இருந்து வெறும் 1000 கிலோமீட்டரும் மும்பை துறைமுகத்தில் இருந்து 1500 கிலோமீட்டரும் தொலைவில் தான் சபஹர் துறைமுகம் அமைந்துள்ளது. அதனால் கடல் வழியாக அங்கு விரைவில் சென்று சேர முடியும். அங்கிருந்து ஈரானின் தரை வழியாக ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கு எளிதாக சென்று சேர முடியும். புவிசார் அரசியல் ரீதியாகவும் புவிசார் பொருளாதார ரீதியாகவும் மூலோபாய ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகளாக உள்ளன மத்திய ஆசிய நாடுகள். அந்த மத்திய ஆசிய நாடுகளுக்கான ஒரு நுழைவு வாயிலாக திகழும் என்பதுதான் சபஹர் துறைமுகம் இந்தியாவின் கட்டுப்பாட்டிற்கு வருவதன் மூலம் ஏற்படும் மற்றொரு நன்மையாகும். மூன்றாவதாக இந்த துறைமுகத்தின் மூலம் ஏற்படும் பொருளாதார நன்மையாகும். அந்த துறைமுகம் அமைந்துள்ள இடத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய பொருளாதார நேட்டத்தை பற்றி முன்பே பார்த்தோம். ஆனால் இங்கு INSTC என்ற ஒரு திட்டம் குறித்து நீண்ட காலமாக பேசப்பட்டு வருகிறது. International North South Transport Corridor என்பதாகும் அதன் விரிவாக்கம். அந்த INSTC திட்டத்தை மேம்படுத்துவதற்கு சபஹர் துறைமுகம் உதவிகரமாக அமையும் என்று பார்க்கப்படுகிறது. என்ன இந்த INSTC திட்டம்? தற்போது ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே சிறந்த முறையில் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. செங்கடல் மற்றும் சூயஸ் கால்வாய் வழியாக கடல்வழி வர்த்தகம் நடைபெற்று வருகிறது இப்போது. ஆனால் அந்த வழித்தடம் சிரமங்கள் நிறைந்ததாக மாறிக்கொண்டுள்ளது நாளுக்கு நாள். நிகழ்காலத்திலேயே இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக அந்த வர்த்தக வழித்தடம் இடையிடையே தடைப்பட்டு போகிறது. செங்கடலில் பயணிக்கும் கப்பல்களை நோக்கி ஹவுதிகளின் தாக்குதல்கள் நடக்கின்றன. அவ்வப்போது கப்பல்கள் கடத்தப்படுவதும் உண்டு. இவையெல்லாம் வர்த்தகத்தை பெருமளவில் பாதிக்கும் விஷயங்களாக உள்ளன. இதற்கு மாற்றான ஒரு தரைவழி பாதையாக திட்டமிடப்பட்டுள்ளதுதான் இந்த INSTC. ஆசிய நாடான இந்தியாவில் தொடங்கி ஈரான், அசர்பைஜான், ரஷ்யா போன்ற நாடுகளின் வழியாக ஐரோப்பாவை சென்றடையும் ஒரு வழித்தடமாக முன்வைக்கப்பட்டுள்ளது INSTC திட்டம். சுமார் 7200 கிலோமீட்டர் நீளமுள்ள மல்டிமோட் டிரான்ஸ்போர்டேஷன், அதாவது நிலம் மற்றும் கடல் வழியாக செல்லும் விதத்தில் இந்த INSTC திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் மிக முக்கியமான ஒரு மையமாக இந்த சபஹர் துறைமுகம் அமைந்துள்ளது. காரணம், இந்த வழித்தடம் இந்தியாவிலிருந்து தொடங்குகிறது என்பதை பார்த்தோம். இந்தியாவிலிருந்து சபஹர் துறைமுகம் வரை கடல் வழியாக பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து தரை வழியாக ரஷ்யாவிற்கு சென்று பின்னர் ஐரோப்பாவிற்கு கொண்டு செல்லப்படும் ஒரு திட்டமாக முன்வைக்கப்பட்டுள்ளது இந்த INSTC திட்டம். இதன் முக்கியத்துவம் அதிகரித்து வரும் நிலையில் சபஹர் துறைமுகத்தின் கட்டுப்பாடு இந்தியாவிற்கு கிடைக்கும் போது அந்த வழித்தடத்தை மற்ற நாடுகள் அதிகமாக பயன்படுத்துவதால் அதன் மூலம் இந்தியாவிற்கு பொருளாதார நேட்டம் கிடைக்கும். சபஹர் துறைமுகத்தை இந்தியா நிர்வகிப்பதன் மூலம் இதுபோன்ற பல நன்மைகள் இந்தியாவிற்கு கிடைக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மீறும் விதத்திலான ஒரு மூலோபாய முக்கியத்துவம் உள்ளது சபஹர் துறைமுகத்தை இந்தியா நிர்வகிப்பதன் பின்னில். என்ன அந்த மூலோபாய முக்கியத்துவம்?
அதை தெரிந்து கொள்வதற்கு சபஹர் துறைமுகம் மற்றும் அதை சுற்றிலும் உள்ள பகுதிகளின் வரைபடத்தை பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். சபஹர் துறைமுகத்தில் இருந்து வெறும் 72 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகம். அந்த குவாதர் துறைமுகத்திற்கு ஒரு தனித்தன்மை என்னவென்றால் அந்த துறைமுகத்தை சீனா மேம்படுத்தியுள்ளது என்பதாகும். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் திட்டத்தின் பாகமாக பாகிஸ்தானின் ஊடாக செல்லும் CPEC, அதாவது சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் பாகமாக அந்த துறைமுகத்தை மேம்படுத்தியுள்ளது சீனா. குவாதர் துறைமுகத்தை மேம்படுத்துவதால் சீனாவிற்கு என்ன லாபம்? சபஹர் துறைமுகத்தை மேம்படுத்துவதன் மூலம் இந்தியாவிற்கு என்னவெல்லாம் நன்மைகள் உள்ளன என்று இங்கு பார்த்தோமோ அந்த நன்மைகள் அனைத்தும் குவாதர் துறைமுகத்தை மேம்படுத்துவதன் மூலம் சீனாவிற்கும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த குவாதர் துறைமுகம் சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸின் மிக முக்கியமான ஒரு மையமாக உள்ளது. இந்தியாவை சுற்றிலும் உள்ள பகுதிகளில் தமது ஆதிக்கத்தை உறுதி செய்த பின்னர் இந்தியாவிற்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் தமது திட்டத்தை தான் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் என்று கூறுகிறது சீனா. இந்தியாவின் ஒரு பக்கத்தில் மட்டுமே சீனா என்ற நாடு அமைந்துள்ளது. அதனால் இந்தியாவுடன் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஒரு புறத்தில் இருந்து மட்டுமே இந்தியாவை தாக்க முடியும் சீனாவால். ஆனால் இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸின் பாகமாக இந்தியாவை சுற்றிலும் உள்ள பல பகுதிகள் சீனாவின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதனால் இந்தியா சீனா இடையே ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் எல்லா திசைகளில் இருந்தும் இந்தியாவை தாக்க உதவும் ஒரு திட்டம்தான் இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ். அந்த திட்டத்தின் மிக முக்கியமான ஒரு மையமாகும் இந்த குவாதர் துறைமுகம். அதனால் சீனாவிற்கு பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, மூலோபாய ரீதியாகவும் பெருமளவில் பலம் சேர்ப்பதாக பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகம் உள்ளது. அப்படி உள்ள நிலையில் பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகத்தின் மூலம் சீனா என்னவெல்லாம் நகர்வுகளை மேற்கொண்டாலும் அவை அனைத்தையும் முறியடிக்கும் நடவடிக்கைகளை இந்தியா சபஹர் துறைமுகத்தின் மூலமாக எடுக்க முடியும். உதாரணத்திற்கு பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவின் பாகமாக பல நாடுகள் குவாதர் துறைமுகத்தை பயன்படுத்தவும் அந்த நாடுகளை சீனா கட்டுப்படுத்த முயன்றால் அப்போது அந்த நாடுகளுக்கு ஒரு மாற்று வழியாக INSTC திட்டத்தையும் சபஹர் துறைமுகத்தையும் இந்தியா முன்வைக்கும். அதனால் பொருளாதார ரீதியாக சீனாவிற்கு பின்னடைவை ஏற்படுத்த முடியும். ஆனால் இங்கு இந்தியாவிற்கு மிகவும் சாதகமான விஷயம் என்னவென்றால் பாதுகாப்பு ரீதியாக சீனா எழுப்பும் அச்சுறுத்தல்களுக்கு அதே பாணியில் இந்தியா chabhahar துறைமுகத்தின் மூலம் பதிலடி கொடுக்க முடியும் என்பதாகும். அந்த பகுதியில் சீனாவிற்கு ஒரு நிலை உள்ளதென்றால் அதிலிருந்து வெறும் 72 கிலோமீட்டர் தொலைவில் இந்தியாவின் ஒரு நிலையம் உள்ளதென்று இதன் மூலம் நாம் உரக்கச் சொல்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் திட்டத்தை முறியடிப்பதற்காக இந்தியா பல்வேறு திட்டங்களை முன்வைக்கிறது. அதில் ஒரு அதிகாரப்பூர்வமற்ற திட்டமாகும் நெக்லேஸ் ஆஃப் டைமண்ட் ப்ராஜெக்ட் என்பது. ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் திட்டத்தின் மூலம் சீனா எங்கெல்லாம் நிலை கொண்டுள்ளதோ அவற்றிற்கெல்லாம் அருகாமையில் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களை உருவாக்குவதாகும் இந்த நெக்லேஸ் ஆஃப் டைமண்ட் பாலிசி திட்டம். அவ்வாறு இப்போது பாகிஸ்தானின் குவாதர் துறைமுகத்தில் சீனா உள்ள நிலையில் chabhahar துறைமுகத்தில் இந்தியா இடம் பிடித்துள்ளது. அதேபோல இலங்கையில் ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை சீனா நிர்வகிக்கிறது.
அதே ஹம்மந்தோட்டாவில் உள்ள ஒரு விமான நிலையத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை இந்தியா சமீபத்தில் ஏற்றுள்ளது. அவ்வாறு இலங்கையில் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு இடத்திற்கு மிக அருகாமையில் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு இடமும் உள்ளது. அது மட்டுமல்ல, சீனாவின் செல்வாக்கு இல்லாத இடங்களில் கூட மூலோபாய நன்மையை பெறும் விதத்திலான பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது பாரதம். இந்தோனேஷியாவின் சுபாங் துறைமுகம் மிக முக்கியமான ஒரு வர்த்தகம் சார்ந்த துறைமுகமாகும். அந்த துறைமுகத்தை மேம்படுத்தும் பல்வேறு ஒப்பந்தங்கள் இந்தியா இந்தோனேஷியா இடையே செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறு சீனாவை எதிர்ப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வரும் நிலையில் அவற்றில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த சபஹர் துறைமுகம் அமைந்துள்ளது. அந்த துறைமுகத்தின் கட்டுப்பாடு இந்தியாவிற்கு கிடைப்பதன் மூலம் சீனாவை கட்டுப்படுத்த முடியும் என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஈரான் நாட்டின் பெரிய அளவில் கேள்விப்பட்டிராத சபஹர் துறைமுகத்தின் கட்டுப்பாட்டை பெறுவதற்காக இந்தியா எதற்காக இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறது என்பது தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொலி குறித்த உங்களது கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிந்த மேலதிக தகவல்களையும் தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.